பட்டுவிட்டது. சனீஸ்வரனின் பார்வை பட்டுவிட்டது.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
அப்போது அந்த என்ன செய்கின்றார்? பார்வதா தேவி கூப்பிடுகின்றார்.
ஏய்.
வாயற்பாடியில் நிற்க வைத்துட்டு, உன் மகளை அன்னை நான் குளிக்க செல்கின்றேன்.
ஏய்.
செல்லின் போது வாயற்பாடியில் நின்று கொண்டு எனக்கு காவலிரு, யாரு வந்தாலும் உள்ளே விடாது என்று கட்டளை எடுத்து விட்டார்.
வானிலை ஐயா. ஏய்.
கட்டளை விட்ட பிறகு அவருக்கு சக்தி வாய்ந்த பிரம்பை ஒன்று தருகின்றார். பிரம்பு என்றால் கைப்பிடி, கைப்பிடி பிரம்பு.
கைப்பிடி. ஏய்.
சக்தி வாய்ந்த பிரம்பு ஒன்று கை கொடுத்தார்.
ஏய்.
யாரு வந்தாலும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று அவள் தாய் உரைத்தாள். யாரு?
தாய்.
உமா பார்வதி தேவி.
ஏய்.
அவனுக்கு தான் அப்ப முதல் முதல் கணபதி என்று பெயர் சூட்டினார். விநாயகன் அல்ல, கணபதி என்று பெயர் சூட்டினான்.
ஏய். ஏய்.
இன்னொரு கணபதி யாரு?
யாரு?
அவன் தான் ஆதி கணபதி. ஆதி கடவுள் முதலில் தோன்றியவன்.
ஓஹோ.
உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக தோன்றியவன்.
ஏய்.
அவன் ரூபத்தில் இவன் வரணும் தான் இந்த விளையாட்டு எல்லாமே.
ரைட்டு.
அப்படி இருக்கும்போது வேலை வைத்து விட்டு செல்கின்றான்.
ஏய்.
இதை பார்த்து அவன் வைகுந்த வாசன், ஈசன் வீடு திரும்பவில்லையே, தேவர்கள் அனைவரும் அலைமோதுகின்றார்கள், எங்கு செல்ல வேண்டும்?
ஏய். ஏய்.
அந்த கஜாசுரனை சந்திக்க வேண்டும், நம்முடைய மைத்துனை மீட்டுக் கொண்டு வர வேண்டும் நினைத்து செல்கின்றார்கள்.
ஏய்.
கஜாசுரன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் இசைக்கு மயங்காதவன் எவனுமே கிடையாது.
கஜாசுரனா ஏய். கண்டிப்பாக.
ஒரு இசை அழைத்தால் மெய் மறந்து பார்ப்பான்.
ஏய்.
அப்படி இருக்கும்போது மதுபான போதையில் இருக்கின்றான். தண்ணி கொடுக்க மாட்டாங்க. மதுபானையில் போதையில் மிருதங்க வாசிப்பதற்காக வைகுந்த வாசன் அந்த நந்தி பகவான் செல்கின்றார்கள்.
ஏய். ஒப்பனா லாரியா
சென்ற பொழுது இசை அமைக்க தொடங்குகின்றார்கள்.
மா பாக்குறவங்க பாத்துங்க தான் கட்சி தண்ணி
இது கம்னாட்டியா
சொல்றேன். அதுக்காக குடிச்சியா? அந்த இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு. ஆ.
இசையமைக்க தொடங்கினார்கள்.
ஏய்.
அந்த இசையில் மைமழங்கி அந்த கஜாசுரனாக பட்டவன் உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள், தடையில்லாமல் கொடுக்கிறேன் என்று உரைத்தான்.
ஏய். ஏய். தடை இல்லாமல்.
ஆமா.
ஏய்.
அவனும் அசுரன் தான். கேட்ட உடனே நம்முடைய மைத்தனை குத்துறான்னு சொல்லிவிட்டு அவன் என்ன பண்றான்?
ஏய்.
உன்னுள் ஐக்கியமாக இருக்கின்றேன் அந்த சிவனை தர வேண்டும் என்று கேட்கின்றான். அவன் கொடுப்பானா? அவனும் நல்லவனா?
எப்படியா?
அவன் தான் அசுரனாச்சே.
ஏய். ஏய்.
சத்தியம் செய்து கொடுத்தால் காப்பாற்ற வேண்டும் என்று சூழ்ச்சி இருக்கா?
இல்லைங்க.
எதுவுமே கிடையாது.
ஏய்.
கொடுக்க முடியாது நினைத்தான்.
ஏய்.
என்ன சொல்கின்றார்? நந்தி பகவானே, உன்னுடைய பகவான் இருக்கும் இடம் தெரிந்துவிட்டது, அவருக்கு எவ்வித ஆபத்தும் நேராமல் அவளை காப்பாற்று என்று உரைக்கின்றார்.
ஏய். ஏய்.
அந்த நந்தி பகவானின் கொம்பை கொண்டு கஜாசுரனின் வயிற்றில் குத்தி அந்த சிவனை வெளியே மீட்டுக் கொண்டு வந்தார்கள்.
ஏய். ஏய்.
மீட்டுக் கொண்டு வந்த பிறகு கைலாயம் செல்கின்றார்கள்.
ஏய். கைலாயம்.
சென்ற பிறகு வாயற்பாடியில் நின்னுக்கிறான்.
ஏய்.
யாரு?
யாரு?
அந்த அழகு வாய்ந்த பாலகன் வாயற்பாடி நின்று கொண்டு காவல் புரிந்து கொண்டிருக்கின்றான்.
ஏய்.
காவல் புரிகின்றார்கள். யாருக்குமே உள்ள போக வழி விடல.
யாருக்குமே.
அப்படி இருக்கும்போது இந்த செவடியா பையன் என்ன சொல்றான்?
ஏய். என்ன?
அவன்கிட்ட வழி விடும்போது கேட்டுவாங்க, நான் போய் தவத்தில் அமர்றேன் அப்படின்னு தவத்தில் அமர போறான்.
ஆ. ரைட்டு.
போனது மட்டும் இல்லாமல் அங்கு சென்ற தேவர்கள் அனைவரையும் அடித்து தும்சம் செய்கின்றான் அந்த பாலகன்.
ஏய். ஏய்
ஏனென்றால் அவளுக்கு சக்தி பிரம்பு கொடுத்தது யாரு?
யாரு?
பார்வதா தேவி.
ஏ
அந்த சக்திக்கு முன்னாடி அனைவருமே அடக்கம். அப்படி இருக்கும்போது ஒருவரையும் உள்ள விடவில்லை.
ஏ ஏ
ஆத்திரப்பட்டான் ஈசன். அனைத்து தேவர்களும் சென்று வந்து ஈசனை கூறி அந்த பாலகன் உள்ளே செல்வதற்கு வழிவிட மாட்டேங்கிறான் என்று கொடுத்தார். இவன் போய் கேக்குறான், இவனே அடிக்கிறான்.
ஆ
அவன் இவன் இவன் பொல்லன்னு சொல்லிக்கிறான் சந்தோஷமா.
யாரா?
இவனுக்கு பிறந்தா தானே இவன் அடிக்க மாட்டான்.
ஆமா, அதான் யாராலனாக்கா வாய் நோரால தான்.
அவன் இவனுக்கா பிறக்கலையே. அப்படி இருக்கும்போது வாயின்னு வாரால எடுத்தான் சக்தி சுலாயத்தை, கொய்தான் அவனுடைய தலையை.
ஆ ஏய் தலையை வெட்டி விட்டியா?
அந்த அழகு வாய்ந்த பாலகனுக்கு தலையை கொய்து விட்டான்.
ஏய்
என்னடா இது, வெளியே வாயற்பாடில் நிற்க வைத்திருந்த பாலகன் இன்னும் காணவில்லை என்று நினைத்து பார்வதிதேவி ஓடி வந்தாள்.
ஏய்
ஓடி வரும் வேளையில் அந்த பாலகனை மறைத்து தேவர்கள் அனைவரும் ஒன்றாக நின்று கொண்டிருக்கின்றனர்.
ஏய்
எங்கே என் பாலகன், எங்கே என் குழந்தை என்று தேடுகின்றாள். எங்கு சென்றாலும் இல்லை. சற்று கால் மட்டும் தெரிந்தது. என்ன என்று பார்த்தால் அவருடைய மகன் உயிரிழந்து கிடக்கின்றான்.
போச்சா?
உயிர் போய்விட்டது.
ஏய்
போய்விட்ட பிறகு ஆத்திரப்பட்டால் பார்வதிதேவி எடுத்தால் விசால ரூபா விஸ்வரூபம் எடுத்து அனைத்து பாமர மக்கள் தேவ மூவர் அனைவரும் வாரி வாயில போட்டுக்கிறான்.
ஏய் ஏய் அட கடவுளே.
அப்படி இருக்கும்போது கோபத்தை எப்படி தணிக்க வேண்டும், பாமர மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் நினைத்து வைகுந்தவாசன் என்ன சொல்கின்றான், மைத்துனா, பார்வதா தேவியை சாந்தப்படுத்த வேண்டும் என்றால் உங்களால் மட்டும்தான் முடியும், ஏதாவது விமோசனம் கூறணும்.
ஏய் எப்படி ஏய் என்ன சொல்? ஏய்
இந்த கம்யூனிட்டி வளர்றான்.
இவர் பயம் வந்துச்சு.
இவர் எடுத்தாரு, பார்வதா ஆத்திரம் படாதே, உன் மகனுக்கு உயிரை கொடுக்க முடியாது என்று உரைக்கின்றான்.
ஏய் ஏய் ஏய்
ஏன்னா சிவனுடைய சூலாயுதத்தால் அழிக்கப்பட்டது, எப்பொழுதுமே உயிர் பெறாது, ஆகையால் உயிர் கிடைக்காது கொடுத்தார்.
ஏய்
மீண்டும் கோபம் அதிகரித்து விட்டது. சரி, எப்படியாவது சாந்தப்படுத்த வேண்டும், அவனுக்கு உயிர் கொடுக்க நினைத்து அவனுக்கு உயிரை நான் தருகிறேன், பாமர மக்களை விடுவித்து விடு, சாந்தமாக என்று உரைத்தான்.
ஏய் ஏய்
பார்வதிதேவி சாந்தம் அடைந்தாள். சாந்தம் அடைந்த பிறகு என்ன செய்கின்றான், தலை போய் சாம்பலாய் போச்சு.
ஏய் ஆமா,
இவனுக்கு வேற தலை பொருத்தணும். எப்படி பொருத்துச்சு? இதான் சூலாயத்தில் அறுந்து போச்சு, அதுக்கு உயிரே கொடுக்க முடியாது என்ன நினைக்கிறான்.
ஆமா, முடியாது. ஏய் ஏய்
தேவர்களை அழைத்தான். வடதிசையாக செல்லுங்கள், வடதிசையாக சென்று வட திசையை நோக்கி இருக்கின்ற குழந்தையின் தலையை கொண்டு வாருங்கள் என்று உரைக்கின்றார்.
அங்க சென்றா வட திசையாகிற.
வடதிசையாக போனோம், அங்கு இருக்கின்ற குழந்தையும் வடதிசையாக இருக்க வேண்டும் என்று உரைக்கின்றார்.
ஆ ஏ
உரைத்த பிறகு ஒரு சின்னஞ்சிறு பாலகனை பார்த்தார்கள். பார்த்த பிறகு இந்த குழந்தைதான் இதற்கு சமம் என்று சொல்லி கழுத்தை துண்டிக்க போனார்கள்.
ஏ
பார்த்தால் வைகுந்த வாசன், இந்த குழந்தையின் தலை அந்த பாலகனுக்கு பொருந்தாது என்று உரைத்தாள். ஏனென்றால் இந்த குழந்தையாகப்பட்டது வடதிசையில் இருந்தாலும் தென் திசையை நோக்கி படுத்திருக்கின்றது.
ஏ ஓஹோ.
அப்பொழுது இந்த குழந்தையின் சிரசு அந்த பாலகனுக்கு பொருந்தாது.
ஏ பொருந்தாது.
சரி, சற்று தூரம் தொடர்ந்து நடந்து பார்க்கலாம் நடந்தார்கள்.
ஏ
நடந்த பிறகு மீண்டும் ஒரு குழந்தையாகப்பட்டது நடந்து ஓடிக்கொண்டு வருகின்றது.
ஏ
இவன் வடதிசையாக இருக்கின்றான், சிரசும் வடதிசையிலாக இருக்கிறது.
ஏ ஏ
இந்த குழந்தையின் சிரசாகப்பட்டது அந்த பாலகனுக்கு பொருந்தும் என்று இவனை கொய்யலாம் என்று போறார்கள்.
ஏ வைகுந்தவாசன்.
மீண்டும் தடுத்தார் வைகுந்தவாசன். ஏனென்றால் அவனோ இப்பொழுதுதான் பிறந்த குழந்தை, இவன் நடந்து வருகின்றான், இவனுக்கு ஒரு வயதாவது நடந்திருக்கும்.
ஏ ஏ ஏ
அப்படி இருக்கும்போது இந்த குழந்தையின் சிரசும் பொருந்தாது என்று உரைத்தார் வைகுந்தவாசன்.
பொருந்த வைகுந்தவாசன். ஏ
சரி, மீண்டும் எங்கு செல்கின்றார்கள்?
எங்க?
சற்று தூரம் நடந்து செல்கின்றார்கள்.
ஏ
அங்கு ஒரு யானையாக பட்டது.
ஏ
தன் யானை குட்டியை ஈன்றுவிட்டு கன்று ஒரு பக்கமும் யானை ஒரு பக்கமும் இருக்கின்றது.
ஓஹோ.
அப்படி இருக்கும்போது பார்த்தார் வைகுந்தவாசன், இந்த யானையின் தலைதான் அந்த பாலகனுக்கு பொருந்தும் நினைத்தார்.
ஏ ஏ ஏ ஏ
அதை தடுத்து நிறுத்தினார் சூரிய பகவான். யாரு?
சூரிய பகவான்.
சூரிய பகவான் தடுத்தினார்.
ஏ யா
யானை ஒரு தாயை விட்டு பிரிஞ்சதால்தான் அந்த பார்வதா தேவிக்கு கோபம் ஏற்பட்டது.
ஆமா,
அப்போ இந்த கன்றை விட்டு பிரிச்செடுத்தா இந்த யானைக்கு கோபம் வரும்னு கேட்டார். நியாயமான வார்த்தை தானே.
தப்பு இல்லை, நியாயமான வார்த்தை.
அதுக்கு வைகுந்தவாசன் என்ன சொல்கின்றார்?
ஏ
யானை ஒரு பக்கம் படுத்துங்குது, யானை குட்டி ஒரு பக்கம் படுத்துங்குது. ஒரு தாயாகப்பட்டவள் பிள்ளை ஈன்றெடுத்தால் மடிமேல் வைத்து கொஞ்சுவார் அல்லது பாலூட்டி சீராட்டுவார்.
கண்டிப்பாக.
ஆனா அது கன்றை வெறுத்து விட்டு அது ஒரு பக்கமோ கன்று ஒரு பக்கம் இருக்கின்றது.
ஏ
அந்த இடத்தில் தோன்றினார் யமதர்மன். யாரு?
யம தர்ம.
யமதர்மன் தோன்றினார்.
ஏ
பார்த்தார்கள் தேவர்கள், யமதர்மரே உங்களுக்கு இந்த இடத்தில் என்ன வேலை என்று கேட்டபோது, இந்த கன்றின் ஆயுட்காலம் முடிந்து விட்டது.
ஏ
எப்படி? இந்த யானை கன்றின் ஆயுட்காலம் முடிந்து விட்டது, இந்த கன்றின் உயிரை பறித்துக் கொண்டு போகவே நான் வந்தேன் கொடுத்தார்.
குட்டி யானையா?
அப்போது என்ன உரைக்கிறார் வைகுந்தவாசன்?
ஏ ஏ
அந்த ஈசனின் கணக்கு என்னைக்குமே தவறாது நினைத்து இந்த குட்டியின் தலைதான் அந்த பாலகனுக்கு பொருந்தும் என்று அந்த தலையை கொய்து கொண்டு வந்தார்கள்.
ஏ ஏ
அப்படி இருக்கும்போதுதான் இந்த தவடியா பையனால் சேர்த்து வைக்க முடியும் நினைக்கிறேன்.
ஏ ஆ ஏன் முடியாதா?
இவனால முடியாது, இவனே சக்தி கிடையாது பேசுறான்.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது அந்த தலையை யார் பொருத்துகிறார்கள்?
யாரு?
அஸ்வினி குமாரர்கள்.
அஸ்வினி குமார்கள்.
அவர்கள் தன்வந்திரி மருத்துவர்கள், எது
ஏ சொல்லுங்க அஜிமா.
சித்த வைத்திய மருத்துவர்கள்.
ஓ, சித்த வைத்திய மருத்துவ.
அஸ்வினி பாலர்கள் இரண்டு பேர்கள் அழைத்து இந்த பாலகனுக்கு இந்த தலையை சூட்டி உயிரை கொடுங்கள் என்று உரைத்தார்.
ஏ ஏ
அந்த அஸ்வினி குமாரர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த யானையின் முகத்தையும் பாலகனின் உடலை இணைத்து உடலாக உருவாக்கினார்கள்.
சேர்ந்து ஏ
உயிர் தர வேண்டுமே, இதற்கு ஈசனால் மட்டும்தான் முடியும் நினைத்து ஈசனை அழைத்தார்கள், உயிரை கொடுத்தார்கள்.
ஏ
தோன்றினான் யானை முக விநாயகன்.
ஓஹோ.
இப்பொழுதுதான் அந்த கம்யூனிட்டி பிறந்தான். அப்படி இருக்கும்போது இவனுக்கு பிறந்தான்னு சொல்றானே கம்யூனிட்டி, இவன் போய் எனக்கு வரத்தின் பொருள் கொடுப்பானா?
ஏ
அப்படி இருக்கும்போது இவனை விடக்கூடாது, போடுறா சிறையில.
அதான். ஏ அப்படியாக எஜமா.